மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு Paisa Master தமிழில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மந்த்லி மந்த்லி சேவ் பண்ணக்கூடிய வகையில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்க எங்களுக்கு ஏதாவது ஒரு சேவிங்ஸ் கான்செப்ட் கொடுங்க, நாங்களும் ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஜென்ரலாக நான் சொல்லியிருக்கேன், சின்ன அமௌண்ட் 2000 ரூபாய் 1000 ரூபாய் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எடுத்துக்கிட்டு ஸ்டாக் மார்க்கெட் பக்கம் வரணும்னு அவசியம் இல்லை. நீங்களாம் என்ன பண்ணலாம்னா, மியூச்சுவல் ஃபண்டில் லாங் டேர்ம் பொறுத்த வரைக்கும் ஹை ரிஸ்க் இருக்கக்கூடிய ஈக்விட்டி ஃபண்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அது வந்துடும். இருந்தாலும் உங்களுக்கு நாலேஜ் கெயின் பண்ணுமா அப்படின்னு கேட்டால், மியூச்சுவல் ஃபண்ட் உங்களுக்கு பெருசாக ஒன்றும் நாலேஜ்லாம் கொடுக்காது. உங்களால் மார்க்கெட்டோட சுச்சுவேஷனை புரிஞ்சிக்க முடியாது, எக்கனாமிக்கலை புரிஞ்சிக்க முடியாது, எதுவுமே புரிஞ்சிக்க முடியாது. அப்போ நாம இன்வெஸ்ட்மெண்ட்னு ஏதாவது பண்ணாதான் என்ன பண்ண முடியும், இதெல்லாம் இந்த நாலேஜ் எல்லாம் கெயின் பண்ண முடியும். அப்படி நீங்கள் விரும்பக்கூடிய ஒரு விஷயம்தான் இன்னைக்கு நான் இந்த கிளாஸ்ல எடுக்க போகிறேன், சரிங்களா? ஸோ இந்த வீடியோவோட கடைசி வரைக்கும் பாருங்க. அப்போதான் இதில் 4 விதமான ட்ரில் இருக்கு. ஒவ்வொரு ட்ரில்லையும் என்னென்ன ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணணும், ஸோ உங்களுடைய ப்ராஃபிட்டை எப்படி புக் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் நான் வந்து இந்த வீடியோவில் ஃபுல்லாக டீட்டெயிலாக சிம்பிளாக சொல்லித்தர போகிறேன். நீங்கள் இன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணலாமான்னா இன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணலாம், டுடே, ஓகேங்களா? நீங்கள் ஒரு நாள் கூட வேஸ்ட் பண்ண தேவையில்லை. அந்த அளவுக்கு இது கிறிஸ்டல் கிளியராக உங்களுக்கு இந்த வீடியோ இருக்கும். லாஸ்ட்டாக நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதாவது ஐடிசி அந்த கம்பெனியுடைய அனாலிட்டிக், அது வாங்கலாமா வாங்கக்கூடாதா, எப்படி பார்க்கணும் அந்த ஷேரை பற்றின டீட்டெயில்ஸு. அதுக்கப்புறம் ஐசிஐசிஐ கொடுத்த ஒரு ஸ்விக்கிங்கிற ஒரு கால் கொடுத்துருந்தாங்க அக்டோபர் மாதம், அதை பற்றி ஒரு வீடியோ நான் போட்டிருந்தேன். பார்க்காதவங்க போய் பார்க்கறதா இருந்தால் இந்த வீடியோக்கு அப்புறமா போய் பாருங்க, நான் கார்டு கொடுக்குறேன், சரியா? இந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டு இந்த டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு நான் எடுத்து கொடுக்குறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பண்ணி கொடுக்கறதுக்கு உங்ககிட்ட நான் திருப்பி கேட்குற ஒரே ஒரு விஷயம், உங்களுக்கு தெரியும் நிறைய பேர் பண்ணுறீங்க, இன்னும் நிறைய பேர் பண்ணாமல் பார்க்குறீங்க, லைக், சரிங்களா? நானும் கவனிச்சிட்டு இருக்கேன். இப்போ நான் 100 பேர் என் வீடியோ பார்க்குறாங்கன்னா அந்த 100ல் குறைஞ்சபட்சம் 50 பேராவது லைக்ஸ் கொடுத்துருந்தாங்கன்னா அப்போ நான் வேலை செய்யறதுக்கு இன்னும் மோட்டிவேஷனாக இருக்குங்கிறத நான் ஃபீல் பண்ணுறது. ஸோ 4 விதமான ட்ரில் நான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு. அந்த 4 விதமான ட்ரில் தான் இங்கே நான் உங்களுக்கு காட்டுறேன். பாயிண்ட் நம்பர் 1 என்னன்னா மைண்ட் செட். இந்த ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி ஒரு விதமான மைண்ட் செட்டை கிரியேட் பண்ணிட்டு வரணும். இப்போது ஒரு ஆர்டி போடுறீங்க, மாதம் மாதம் 2000 ரூபாய் கட்டுறீங்க, அப்போ 12 மாதம் கழிச்சு அது முடிஞ்சிடும், நீங்கள் எடுத்துக்கணும். இது புரியுதா? இந்த மைண்ட் செட்டோட தான் நாங்கள் போறீங்க. ஓகே, ஃபிக்ஸட் டெபாசிட் போறீங்க, 5 வருஷத்துக்கோ 8 வருஷத்துக்கோ 10 வருஷத்துக்கோ ஃபிக்ஸட் டெபாசிட் போடுறீங்க. அப்போ நம்ம இன்னைக்கு டெபாசிட் பண்ணால் அன்னைக்கு தான் பணம் வரும். இந்த கிளாரிட்டி இருக்குல்ல, ஏதோ குழப்பம் இல்லையே. அதுல நம்ம என்ன பண்ண போறோம், இன்டர்ன் அது நமக்கு என்ன பண்ண போகுது, எவ்வளவு நாள் கழிச்சு பண்ண போகுது, இந்த மைண்ட் செட்டை கிரியேட் பண்ணிக்கிட்டு உள்ள போகணுங்கிறது point number 1. Creating a situation. Investment பண்ணக்கூடிய விஷயத்துக்கான சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணணும். நம்ம ஒரு ஊருக்கு போறோம்னா எங்க போறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு போகணும். டக்குன்னு இப்போ நேராக பஸ் ஏறி எங்கேயாவது இடத்துக்கு போகணும் அப்படி போக முடியாது. நம்ம எங்கே போகணுன்றதை முடிவு பண்ணிட்டு அந்த இடம் நமக்கு போக தெரியுதோ இல்லையோ, குறைஞ்சபட்சம் யார்ட்டையாவது விசாரிக்கணும்னா கூட கேட்குறவன் கேட்பானா இல்லையா, சார் எங்கே சார் போறீங்க? அப்போ நீங்கள் சொல்லணும், நான் இந்த இடத்துக்கு போகிறேன், நான் ட்ரிப்ளிகேனில் இருக்க மணிக்கூண்டுக்கு போகிறேன்னு சொன்னால் தானே யாராவது வழியாவது காட்டுவாங்க. ஸோ இதுதான் நான் உங்களுக்கு புரிய வைக்கிறது. So creating a situation is more important. Start monthly savings.
அப்போ எதை செய்கிறோமோ அதை மாதம் மாதம் செய்யணும். இப்போ நான் லம்பா ஒரு 50,000 ரூபா போட்டுமா, ஒரு 5 லட்ச ரூபா போட்டுமா? No, don't do that. மாதம் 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 நீங்கள் என்ன செய்ய முடியுமோ அதைத்தான் நம்ம பிளான் பண்ணுறோம். கரெக்டாக? அதுக்காக தானே இந்த வீடியோக்குள்ளே வந்தீங்க. அப்போ நம்ம அந்த மாதம் மாதம் அந்த 3,000 ருபீஸோ 5,000 ருபீஸோ 10,000 ருபீஸோ நம்மளால என்ன அஃபோர்ட் பண்ண முடியுமோ அதை நம்ம அஃபோர்ட் பண்ணுறதுக்கு தயாராகிக்கணும். அதை எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும், எப்படி ஸ்டார்ட் பண்ணணுங்கிறத நான் அடுத்தடுத்து சொல்கிறேன். இப்போ ஜஸ்ட் ஒரு கான்செப்ட் சொல்கிறேன், ட்ரான்ஸ்ஃபர் டு ஸ்டாக்ஸ். இப்போ இந்த சேவிங்ஸ் எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணணும், ஸ்டாக்ஸுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். இது ஒரு ப்ரொசீஜர். இது எந்த ஸ்டாக்ஸ்க்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவீங்க, எந்த டைம்ல பண்ணுவீங்கிறது. அப்போ இந்த 4 விஷயமும் ட்ரில்லு. இதை நீங்கள் நோட்ஸ் எடுக்கிறதா ஒரு பேனா பேப்பர் எடுத்து இல்லை டைரி எடுத்து இதை எழுதுங்க. சீரியஸாக சொல்கிறேன், உண்மையிலேயே நீங்கள் வந்து இதை செய்யணும்னு விரும்புனீங்கன்னா டைரி எடுத்து எழுதுங்க. இந்த வீடியோ திரும்பி திரும்பி பார்க்கலாமான்னா அதெல்லாம் நடக்காது. உங்கள் டைரியில் எழுதி அப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணால் தான் இதெல்லாம் நடக்கும். லட்சக்கணக்கான சம்பளம் வாங்கிட்டு ஃபண்ட் மேனேஜர் உட்காந்துக்கிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மியூச்சுவல் ஃபண்டை ஹேண்டில் பண்ணுவாங்க. அந்த ஃபண்ட் மேனேஜரை விட பெட்டரான க்ரோத், பெட்டரான ரிசல்ட்டை நீங்கள் கொடுக்க முடியும் அப்படிங்கிறத நம்பி நீங்கள் இதை ஸ்டார்ட் பண்ணுங்க. டைரி எடுத்து எழுதுங்க. ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுங்கிறது பெருமை கிடையாது. அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணி அதில் ப்ராஃபிட் எடுக்கிறீங்க பாருங்க, அதுதான் பெருமை. கண்மூடித்தனமாக ஏதோ ஸ்டாக் வாங்கினப்பா எப்படி வாழ்ந்ததுனே தெரியல, எப்படியோ வாழ்ந்துச்சு அப்படிங்கிறதும் கூட நம்மளுடைய பெருமை கிடையாது. நமக்கு பெருமையான விஷயம் என்னன்னா, நான் இந்த விஷயத்துக்கு இப்படி ஃபாலோ பண்ணி இந்த ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணதுனால எனக்கு இது கிடைச்சது அப்படின்னு ப்ராஃபிட்ல இருக்கீங்கன்னா அதுதான் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப்க்கு பெருமை. நீங்கள் வீட்டில் காட்டலாம், அதை பாருங்க, நான் வந்து 5,000 ரூபாய் போட்டேன், இப்போ அது 7,000 ரூபாய் இருக்கு. நான் 10,000 ரூபாய் போட்டேன், இப்போ 15,000 ரூபாய் ஆயிருக்கு அப்படின்னு நீங்கள் சொல்லும் பொழுது வீட்டில் இருக்கவங்களும் உங்களை மதிப்பாங்க. இந்த பர்டிகுலர் இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்கள் எப்படி பார்க்கணும் அப்படின்னா, nursery stage, young stage, maturity stage, இந்த 3 ஸ்டேஜ் இருக்கும் உங்களுக்கு. இந்த 3 ஸ்டேஜை பற்றி உங்களுக்கு கிளியராக புரிஞ்சாதான் இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்கள் தொடர்ந்து செய்ய முடியும். நான் சொன்னேன் இல்லையா, mind set, preparing mind set. Okay, இப்போ ஒரு மாம்பழம் மாஞ்செடி இருக்கு. அந்த மாஞ்செடி ஆரம்பத்தில் நர்சரி ஸ்டேஜில் நாம் அதுக்கு ஃபீட் பண்ணணும். அது தேவையான சத்துக்கள்லேருந்து ஆரம்பிச்சு, மரத்துலேருந்து ஆரம்பிச்சு, தண்ணியிலேருந்து ஆரம்பிச்சு எல்லாமே நாம தான் அதுக்கு ஃபீட் பண்ணணும். அது இன்டர்ன் எதுவுமே நமக்கு செய்யாது. இது புரியுதா? ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு நாம ஃபீடிங், நம்ம குழந்தைங்களா இருந்தால் கூட அப்படிதான். ஒரு குறிப்பிட்ட வருஷம் வரைக்கும் நாம என்ன பண்ணுவோம்னா பத்திரமா கைக்குள்ளே வச்சு பார்த்துப்போம், அதை ஃபீட் பண்ணுவோம், எல்லாம் பண்ணுவோம். ஆனால் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே யங் ஏஜ் வரும்பொழுது அவங்க அவங்களே பார்த்துப்பாங்க. பட் அவங்களால நமக்கு பலன் இருக்காது. அப்போது ஸ்டேஜ் 2 என்னன்னா யங் ஸ்டேஜ். அந்த யங் அப்படிங்கிற ஸ்டேஜ் வரைக்கும் நீங்கள் அந்த நர்சரி ஸ்டேஜில் இருக்கிற ஒரு செடியை கொண்டு வந்து இங்கே விட்டுட்டீங்கன்னா இப்போ நீங்கள் ஃபீட் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிடலாம். இந்த எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்லையும் இப்படி தான். அப்போது அதுக்காக நம்ம கண்டுக்கவே கூடாதுன்னு நான் சொல்ல வரல. சின்ன சின்ன விஷயங்களை செஞ்சுக்கலாம். என்டையர் சப்போர்ட் நம்ம கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டால் யங் ஸ்டேஜுக்கு அது தேவை இருக்காது. அதுக்கு அடுத்தது மெச்சூர்டு ஸ்டேஜ். ஆனால் மெச்சூர்டு ஸ்டேஜில் நீங்கள் டெய்லி தண்ணி ஊற்ற வேணாம், டெய்லி அதுக்கு மருந்து ஊற்றி வைக்க வேணாம், எதுவுமே பண்ண வேணாம். எப்பயாச்சும் அதுக்கு உடம்பு சரியில்லைனா மட்டும் பார்த்தா போதும் இல்லையா? அப்போ அது என்ன பண்ணும், இன்டர்ன் உங்களுக்கு வருஷம் வருஷம் காய்ச்சி கொடுக்க என்ன என்ன பலன் அது கொடுக்கணுமோ அதை ரெகுலராக கொடுக்க ஆரம்பிச்சிடும். எத்தனை வருஷம் கொடுக்கும் அப்படின்னு இப்போ நீங்கள் 5 வருஷமா தண்ணி ஊற்றுனீங்கப்பா, உடனே அந்த மரம் சொல்லும், பா நீ 5 வருஷம் தண்ணி ஊற்றுன, வட்டியை முதல்ல நான் ஒரு 10 வருஷம் தான் உனக்கு திரும்பி தருவேன் அப்படின்னு அந்த மரம் சொல்லுமா?
வாழ்க்கை பூரா கொடுக்கும், 100 வருஷம் ஆனாலும் சரி அது கொடுக்கும். அப்போது இதோடைய புரிதல் என்னன்னா, ஆரம்பத்தில் நம்ம சரியாக இந்த முதலீடுகளை வளர்த்து விட்டுட்டோம்னா அந்த முதலீடுகள் நாமெல்லாம் பத்திரமா பார்த்துக்கோங்கிற மைண்ட் செட்டை முதல்ல ப்ரிப்பேர் பண்ணணும். அதுக்கு ஸ்டேஜஸ் இருக்குது, எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஸ்டேஜஸ் இருக்குது. ஏன்னா நம்ம வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கோம், மந்த் ஆன் மந்த் தான் எனக்கு பணம் கிடைக்கும், அதன் மூலமாக தான் நான் இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ண முடியும் அப்படின்னு. அப்படி பண்ண முடியுங்கிற அந்த இன்வெஸ்ட்மெண்ட் இப்படி தான் நீங்கள் பண்ணணும். இப்போ என்ன பண்ணால் செகண்ட் ட்ரில் நம்பர் 2. ட்ரில் நம்பர் 2ல என்ன பண்ணணும்னா கிரியேட்டிங் எ சுச்சுவேஷன். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், ஒரு இடத்துக்கு போனோன்னு போயிட்டே இருக்க முடியாது, எங்கே போகணுங்கிறத முடிவு பண்ணிட்டு தான் நம்ம போக முடியும். அப்போ தான் அந்த இடத்துக்கு போய் சேர முடியும். வழி தெரியலனாலும் யாரையாவது கேட்க முடியும், ரைட்டா? கற்பனையிலேயே நம்ம ஒரு விஷயத்தை உருவாக்கணும். என்னன்னா, நர்சரி ஸ்டேஜில் நான் மாதம் மாதம் என்ன கொடுக்க போகிறேன், அதுக்கப்புறம் எத்தனை வருஷம் நம்ம வெயிட் பண்ண போகிறோம், அதுக்கப்புறம் அது எப்போ எனக்கு தரப்போகுது, இந்த மாதிரி ஒரு மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷனா இது ஸ்டாக்ல வந்ததாகவோ இதுவாகவோ நான் சொல்லலை, இது ஒரு மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன். ஒருவேளை Stock Market அப்படிங்கிறது உங்களுக்கு 15 to 20% CAGR கொடுக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம ஒரு கால்குலேஷன் பண்ணி பார்க்கணும்னா, மாதம் மாதம் சேர்க்குறோம். அப்போ எவ்வளோ சேர்க்குறேன்? வருஷத்துக்கு 36,000 ரூபாய் சேர்க்குறேன். 36,000 ரூபாவை ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறோம். இப்போ ஒவ்வொரு வருஷமும் நம்ம சேர்த்துட்டு வரணும். ஒரு 5 வருஷம் நீங்கள் என்ன பண்ணணும்னா ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ளே இன்வெஸ்ட் பண்ணணும். அதுக்கு அடுத்த 5 வருஷம் நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம், சும்மா இருந்தால் போதும், சரிங்களா? அதுக்கு அடுத்த 11வது வருஷத்துல இருந்து அது உங்களுக்கு உதவி செய்ய ஆரம்பிக்கும். ரைட், அதாவது அதோட குரோத்தை உங்களுக்கு மாதம் மாதம் எடுக்கிறதுக்கான ஏற்பாடுகளை செய்ய முடியும். ஸோ இதுதான் கால்குலேஷன். இந்த கால்குலேஷனை தான் நான் ஒரு எக்ஸல்ல தான் போட்டிருக்கேன், சரிங்களா? அப்போ ஒரு 10,000 ரூபாய் உங்களுக்கு 11வது 10 வருஷம் கழிச்சு உங்களுக்கு மாதம் 10,000 ரூபாய் வேணும்னா நீங்கள் அதில் என்ன பண்ணணும், 3,000 ரூபாய் மாதம், அதாவது 36,000 ரூபாய் வருஷம் கட்டணும். அதாவது 10,000 ரூபாய் மாதம் வேணும்னா 3,000 ரூபாய் மாதம் கட்டணும். 30% நீங்கள் இப்போ சேர்த்து வைக்கணும். இது புரிஞ்சிருச்சா உங்களுக்கு? இப்போ எனக்கு 10,000 ரூபாய் பத்தாது சார், 10 வருஷம் கழிச்சு நான் ஒரு 20,000 ரூபாய் பிளான் பண்ணுறேன். 2 டைம்ஸ் சேவ் பண்ணுங்க. நான் ஒரு 50,000 ரூபாய் பிளான் பண்ணுறேன், 15,000 ரூபாய் பிளான் பண்ணுங்க. ஸோ உங்களுடைய தேவை என்னங்கிறத முதல்ல டிசைட் பண்ணுங்க. 10 வருஷம் கழிச்சு எனக்கு மாதம் 10,000 வேணும், 10 வருஷம் கழிச்சு எனக்கு இப்படி வேணும்னு நீங்கள் ஒரு முடிவை எடுத்துட்டு ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது தான் எப்பவுமே எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு கமிட்மெண்ட் இருக்கணும். இதுக்காக தான் நான் இதை செய்கிறேன் அப்படிங்கிற கமிட்மெண்ட் இருந்தால் தான் அது தொடர்ந்து நம்மளால செய்ய முடியும். அதனால தான் நான் இதை செய்ய சொல்கிறேன், சரிங்களா? இது ட்ரில் நம்பர் 2. ட்ரில் 1 வந்து மைண்ட் செட், ட்ரில் நம்பர் 2 என்ன கிரியேட்டிங் சுச்சுவேஷன். இப்போ ட்ரில் நம்பர் 3 என்னன்னா ஸ்டார்ட் your savings. எப்படி சேவ் பண்ணணும், எங்கே சேவ் பண்ணணும். நீங்கள் எந்த ஆப் மூலமாக ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அந்த ஆப்பை மொபைலில் ஓப்பன் பண்ணிக்கோங்க, சரிங்களா? நான் வந்து க்ரோ யூஸ் பண்ணுறேன், நீங்கள் எது வேணுமோ யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், மியூச்சுவல் ஃபண்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா அதில் உங்களுக்கு சர்ச் ஆப்ஷன் இருக்கும். அந்த சர்ச் ஆப்ஷனில் போயிட்டு டெட் ஃபண்ட்ஸ்ன்னு போடுங்க. டெட் ஃபண்ட்ஸ்ன்னு டைப் பண்ணுங்க. நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்க. டெட் ஃபண்ட்ஸ் டைப் பண்ணுங்க, அந்த ஃபண்டை செலக்ட் பண்ணுங்க.
இப்போ உள்ளே போனீங்கன்னா நிறைய டெட் ஃபண்ட்ஸ் காட்டும் உங்களுக்கு. அதில் எனக்கு வந்து 3 வருஷம், 5 வருஷம், 1 வருஷம் அந்த ரிட்டர்ன்ஸை வந்து நீங்கள் டச் பண்ணீங்கன்னா மாறும். அதில் பார்த்தீங்கன்னா 1 இயர், 3 இயர், 5 இயர்னு ரிட்டர்ன்ஸ் இருக்கும். நீங்கள் ஆனுவல் ரிட்டர்ன், அனுவலைஸ்டு ரிட்டர்ன், அதை நீங்கள் டச் பண்ணி பார்த்தீங்கன்னா 1 இயருக்கு பாருங்கள், ஒரு 8.5% காட்டுது ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியலோடைய டெட் ஃபண்ட்ஸ். நான் என்ன பிளான் பண்ணுறேன்னா, நீங்கள் எதில் வேணால் இன்வெஸ்ட் பண்ணுங்க, நான் இதில் தான் பண்ணுங்கன்னு நான் சொல்லவே இல்லை. நான் என்னன்னா அதிகமான குரோத் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணுறேன். இப்போ இந்த கம்பெனியில் நீங்கள் கேட்கலாம், போன வீடியோவில் ஐசிஐசிஐ பற்றி நீங்கள் வந்து ப்ளேம் பண்ணி பேசுனீங்க, இந்த வாட்டி நீங்கள் அதுலேயே இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. கம்பெனி நல்ல கம்பெனி தான், அதுலலாம் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. 1-2 தவறுகள் அதில் நடக்கும்போது அதை நம்ம விமர்சனம் பண்ணுறோம், இது தப்பு, இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறோம், சரிங்களா? மற்றபடி அவங்க வந்து மார்க்கெட்டில் ட்ரெண்ட் செட்டர், ஜஸ்ட் 10ஓட 11 கிடையாது, அவங்க ட்ரெண்ட் செட்டர். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் முதல்ல அவங்க தான் டிஜிட்டலைஸ் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் தான் மற்ற கம்பெனிலாம் அதை ஃபாலோ பண்ணுவாங்க, இவங்க பண்ணட்டும் வெயிட் பண்ணுவாங்க. அந்த வகையில் they are a trend setter. அதனால தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். இப்போ இதில் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்ஐபின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இன்னொன்று ஒன் டைம். ஒன் டைம்னா இப்போ என்கிட்ட 5000 ரூபாய் நான் இன்வெஸ்ட் பண்ணிட்டு அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, 10,000 ரூபாய் இன்வெஸ்ட். ஆனால் இதில் நீங்கள் என்ன பண்ணணும், எஸ்ஐபியை செலக்ட் பண்ணிக்கோங்க. என்னடா இப்போ தான் சொன்னீங்க ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போ வந்து எல்லாரையும் மியூச்சுவல் ஃபண்டில் தள்ளி வரைக்கும் நினைக்காதீங்க. எல்லா காரணத்தோட தான் சொல்கிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. அப்போ தான் நான் சொன்னேன் ஒவ்வொரு ட்ரில்லும் நீங்கள் பார்க்கணும். ட்ரில் நம்பர் 3ல இருக்கீங்க, சரிங்களா? ட்ரில் நம்பர் 3 என்னன்னா உங்களுடைய சேவிங்ஸை எங்கே பார்க் பண்ண போறீங்க, அது எப்படி வந்து ஒரு கார்பஸாக கிரியேட் பண்ண போறீங்க. ஏன்னா ஜஸ்ட் ஒரு 3000 ரூபாய் எடுத்து ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ண முடியாது. அதுக்காக தான் இங்கே நம்ம வந்து இந்த கார்பஸ் கிரியேஷன் ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணுறோம். இதுதான் ட்ரில் நம்பர் 3. இதில் நீங்கள் என்ன பண்ணணும்னா எஸ்ஐபி செலக்ட் பண்ணிக்கோங்க. எஸ்ஐபி ஏன் செலக்ட் பண்ண சொல்கிறேன்னா, எஸ்ஐபின்னு ஒரு கமிட்மெண்ட் இருந்தால் தான் நமக்கு மாதம் மாதம் சேர்த்து வைக்கணுங்கிற ப்ரெஷர் வரும். அப்போ தான் நம்ம அதை செய்வோம், இல்லைன்னா அதை செய்ய மாட்டோம். ஒரு செடியை வாங்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ஆனால் பாதுகாக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா எப்படி அது பட்டு போகுமோ அதே மாதிரி தான் இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும். அதை நீங்கள் பாதுகாக்கிறதுக்கு ப்ராப்பரான ப்ரொசீஜரை எக்யூப் பண்ணிக்கணும். அப்போ தான் இது சரி வரும். அதுக்கு தான் நான் சொல்கிறேன், இதை நீங்கள் ப்ராப்பராக இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா மந்த் ஆன் மந்த் உங்கள் பணம் உங்களுடைய அக்கௌண்ட்லேருந்து எங்கே போகணும், டெட் ஃபண்ட்ஸ்க்கு மூவ் ஆகணும், மாதம் மாதம் ஆகணும். இந்த டெட் ஃபண்ட்ஸ் உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட இன்ட்ரெஸ்ட்டையும் கொடுக்கும், க்ரோத்தையும் கொடுக்கும். அதனால பயப்பட வேண்டாம். இப்போ மார்க்கெட்டில் எஃப்டிஏ பார்த்தீங்கன்னா 7% தான் இருக்குது, இவங்க 8%க்கு மேலே கொடுக்குறாங்க. அப்போ உங்களுக்கு எது பெஸ்ட்டுன்னு தெரியுதா? டிஃப்ரென்ஸ் இருக்குது. நான் எல்லா காலத்துலேயும் இதை பார்த்துருக்கேன், டெட் ஃபண்ட்ஸ் பெட்டராகவே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதனால இதை பாருங்க. நான் இந்த ரெக்கார்ட்ஸ் எல்லாமே இப்போ சொல்லக்கூடிய அடுத்தடுத்து சொல்லக்கூடிய எல்லா ரெக்கார்டுமே ஜஸ்ட் போயிட்டு புக் எடுத்து வச்சு பண்ணலை. நான் 20 வருஷமா இதுக்குள்ளே இருக்கேன். 2005ல என்ட்ரானேன், இன்னைக்கு 2025, 20 வருஷமா நான் இதுக்குள்ளே இருக்கேன், ஃபாலோ பண்ணுறேன். நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் இந்த 20 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸும் டேலி பண்ணி சொல்லிட்டு இருக்கேன், சரிங்களா? அதனால இது வந்து அவ்வளோ ஈஸியாக ஏதோ போகிற போக்கில் ஒரு வீடியோ பண்ணிட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணலை. இப்போ நீங்கள் சேவ் பண்ண ஆரம்பித்த உடனே என்ன ஆகும்னா, மந்த் ஆன் மந்த் நீங்கள் பணத்தை உள்ளே இன்செர்ட் பண்ணதும் ஒரு பெரிய கார்பஸ் கிரியேட் ஆகும்னு சொல்லியிருக்கேன்னா 12 மாசத்துல அப்படி கார்பஸ் கிரியேட் ஆகுது. அந்த பணத்தை நம்ம என்ன பண்ணணும்னா ஸ்டாக்குக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். இதுதான் ட்ரில் நம்பர் 4. ட்ரில் நம்பர் 4 தான் உங்களோட ஃபைனல் ஸ்டேஜ். இப்போ ஸ்டாக்குக்கு எப்போ நம்ம மாற்ற போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 3 மாசமா நான் பிரிச்சுக்கிறேன்.
3 மாசம்னா மார்ச், ஏப்ரல், மே. நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற மொத்த பணத்தையும் மார்ச், ஏப்ரல், மே, நீங்கள் இப்போ 36,000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் 12,000 ரூபாய் 12,000 ரூபாய் 12,000 ரூபான்னு பிரித்து நீங்கள் ஸ்டாக்ல மார்ச், ஏப்ரல், மேல 3 மாசத்துல இன்வெஸ்ட் பண்ணணும். ஓகே, இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு எதில் பண்ணுவீங்க அதெல்லாம் நான் இப்போ சொல்கிறேன். எப்போ பண்ணுவீங்கன்றத சொல்லிட்டு எதில் பண்ணுவீங்கிறத நான் சொல்லணும், ஏன் பண்ணுவீங்கிறத சொல்லணும் இல்லையா? ஜஸ்ட் சும்மா இதில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன், எதுக்கு, எல்லாத்துக்கும் நான் பதில் சொல்கிறேன். மார்ச் மாதம் 12,000 ரூபான்னு போட்டு கீழே 1/3 போட்டிருப்பேன். ஏப்ரல் மாதம் 12,000 ரூபான்னு போட்டுட்டு கீழே வந்து 2 1 போட்டிருப்பேன், அதாவது 2ல் ஒரு பங்குன்னு போட்டிருப்பேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லுன்னு போட்டிருப்பேன். ஏன் இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறேங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இப்போ நம்ம மாதம் மாதம் ஒரு பணத்தை சேர்த்து வைக்கிறோம்னு வச்சுக்கலாம், அது வந்து எக்ஸாக்டாக 12,000 ரூபாய் இருக்காது, அதில் கொஞ்சம் க்ரோத்தும் இருக்கும். 36,000 ரூபான்னு 37,500 ரூபாய் இருக்கும், ஒரு 1,500 கூடவே இருக்கும். அப்போ நீங்கள் எக்ஸாக்டாக பிரித்து பண்ணணும், அதில் என்ன பணம் இருக்குதோ அப்படின்னு பண்ணணும் அப்படின்னு தான் 1/3ங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறேன். இன்னொன்று, இப்போ இன்னைக்கு நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு என்ன இது என்ன நவம்பர் மாதம், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மாதம் உங்களுக்கு 5 மாத பணம் தான் இருக்கும். இந்த 5 மாத பணத்தில் 3ல் ஒரு பங்கு எடுத்து உள்ளே இன்வெஸ்ட் பண்ண சொல்கிறேன். திருப்பி நீங்கள் 6வது மாதமும் உங்களுடைய one of the SIP start ஆகும். அப்போ அதில் எவ்வளோ பணம் இருக்குதோ அதில் அதாவது 2ல் ஒரு பங்கு எடுத்து திருப்பி இன்வெஸ்ட் பண்ண சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு டெக்னிக்கலாக உங்களை கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக நான் இதில் அந்த மாதிரி போட்டிருக்கேன். அதாவது 3ல் ஒரு பங்கு, 2ல் ஒரு பங்கு, ஃபுல், அதில் எவ்வளோ இருக்கோ அதை அப்படியே எடுத்து இன்வெஸ்ட் பண்ணுங்கன்றது தான். இப்போ அதில் 12,000 ரூபாய் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோ, ஒரு கணக்கு 12,000 ரூபாய் ரவுண்டாக 12,000 ரூபாய் எடுக்க முடியாது. நீங்கள் இப்போ ஒரு ஸ்டாக் நீங்கள் வாங்க போறீங்க, அது 945 ரூபாய் இருக்குன்னா 945 ரூபாய் இன்ட்டு 13 ஸ்டாக் வாங்க போறீங்கன்னா ஒரு 12,200 ரூபாய் வரும். அப்போ 12,200 ரூபாய் நீங்கள் எடுக்கணும், சரிங்களா? அப்படி பிளான் பண்ணி அந்த அமௌண்ட்டை மட்டும் எடுங்க, எக்ஸஸாக இருக்கிறத அதிலே விட்டுடுங்க, ஓகேங்களா? இப்போ இன்வெஸ்ட் பண்ணுன்னு சொல்லிட்டீங்க, மார்ச் ஏப்ரல் மேலே இன்வெஸ்ட், எந்த ஸ்டாக் சார் வாங்குறது அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்ணா பின்னான்னு எல்லா ஸ்டாக் மேலேயும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. ஓகே, இந்த கேஸில் உங்களுக்கு பேங்கிங் இண்டஸ்ட்ரியிலேருந்து ஒரு 3 ஸ்டாக்கு மேஜர் ஸ்டாக் எடுத்து கொடுக்குறேன். ஏன்னா ஒரு கம்பெனி இப்போ சீசன் பிஸ்னஸ்ன்னு வந்துடும். எல்லா கம்பெனிக்குமே ஒரு நேரம் நல்ல பிஸ்னஸ் போகும், ஒரு நேரம் மோசமாக போகும். ஆனால் எல்லா காலத்துலையுமே ஆவரேஜாக பிஸ்னஸ் போகக்கூடிய ஒரு கம்பெனியை நம்ம எடுத்தால் தான் நம்ம சேஃபாக போக முடியும். அப்போ நம்ம இந்த பேங்கிங் இண்டஸ்ட்ரி எடுத்தோம்னா அவங்ககிட்ட எவ்வளோ பணம் இருக்குதோ அதை தான் வந்து ஹோம் லோன் கொடுக்க போகிறாங்க, பர்சனல் லோன் கொடுக்க போகிறாங்க, வெஹிக்கிள் லோன் கொடுக்க போகிறாங்க, இந்த மாதிரி ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் டிரான்சாக்ஷன் பண்ண போகிறாங்க. அப்போ இவங்களுக்கு தெரியும் நம்ம கிட்ட இவ்வளோ சொத்து இருக்கு, இவ்வளோதான் வருமானம் வரும், அப்ராக்சிமேட்டாக இவங்க ஜட்ஜ் பண்ணுற அளவுக்கு வந்துடும். ஆனால் மற்ற இண்டஸ்ட்ரிலாம் அப்படி கிடையாது. ஒரு நேரம் நல்லா தூக்கி விட, ஒரு நேரம் மோசமாக போகும். இந்த மாதிரி வேரியஸ் ஃபேக்டர்ஸ் வந்து அவங்கள அஃபெக்ட் பண்ணும். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. வளர்ந்தாலும் கிராஜுவலாக தான் வளரும். ஒருவேளை ஏதாவது ஸ்லைட் டவுன் ஆனாலும் கிராஜுவலாக அது மேலே வந்துடும், பயப்பட தேவை. அதனால தான் இந்த 3 ஸ்டாக் எடுக்கிறேன், HDFC, SBI, ICICI. இந்த 3 ஸ்டாக்கை நான் உங்களுக்கு ஏன் கொடுக்குறேன்னா இதுதான் ரீசன். 12,000 12,000 3 முறை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண போறீங்க இல்லையா? அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல ஒரு 12,000, அதாவது மார்ச் மாதம் 12,000 எடுத்து HDFCயில் இன்வெஸ்ட் பண்ணிட்டேன்.
சரிங்களா? அதுக்கு அடுத்தது ஏப்ரல் மாதம் எஸ்பிஐ. அதுக்கு அடுத்தது இப்படி நம்ம ஒரு ஒரு மாசத்தையும் ஒரு ஒரு ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். எந்த ஸ்டாக் எப்படி பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ணுதுங்கிறத கூட ஃபியூச்சரில் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். சரிங்களா? ஸோ இது வரைக்கும் புரிஞ்சிச்சா? இது ட்ரில் நம்பர் 4. இப்போ கேள்வி என்னன்னா, ஏன் இந்த சீசன்ல இன்வெஸ்ட் பண்ணணும், ஏன் இந்த ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணணும்? இந்த ஸ்டாக்குக்கு நான் ரீசன் சொல்லிட்டு, பட் அந்த ஸ்டாக்கே நம்ம உள்ள போய் பார்ப்போம். ஏதோ ஒரு காரணத்தோட தான் இதை நான் சொல்லியிருப்பேன் இல்லையா? அப்போ அந்த காரணத்தை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க தொடர்ந்து இன்வெஸ்ட் பண்றது எந்த குழப்பமும் தயக்கமும் இருக்காது. இந்த 3 company HDFC, State Bank, ICICI இந்த மூணுத்துக்குமான சார்ட் நான் போன 5 வருஷம் சார்ட் வச்சிருக்கேன். 5 வருஷமா இது எப்படி க்ரோ ஆயிருக்குங்கிறத பாருங்க. இன்னும் கொஞ்சம் ஜூம் பண்ணி ஒரு ஒரு விஷயமா நான் உங்களுக்கு டெலிவரி கொடுக்குறேன். நான் உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கேன், மார்ச், ஏப்ரல், மே இந்த டைம்ல தான் இன்வெஸ்ட் பண்ண சொல்லியிருக்கேன். இப்போ 1 இயர் நான் உங்களுக்கு ஸ்டாக்கோடைய ரிப்போர்ட் வைக்கிறேன். அதாவது எஸ்பிஐங்கிற ஒரு ஸ்டாக்கோடைய லாஸ்ட் 12 மந்த்ல உங்களுக்கு மார்ச்ல பாருங்க, மார்ச், ஏப்ரல், மே இந்த ஸ்டேஜை பார்த்துட்டீங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் என்ன ஆகுது, அப் ட்ரெண்டுக்கு மாறுது. இதுதான் நான் எல்லா காலத்துலையும் பார்க்குறேன். இப்போ இல்லை, நான் 20 வருஷம் ரெக்கார்டு எடுத்து பார்த்துட்டேன். 20 வருஷமாவும் என்னோட கட் ஃபீல் இதுதான். 20 வருஷத்துக்கு முன்னாடியே நான் இதெல்லாம் ஐடென்டிஃபை பண்ண விஷயம் தான். இப்போ புதுசாக உங்களுக்கு சொல்றேன், இப்போ உங்களுக்கு சொல்கிறேன், அவ்வளோதான். அப்பத்துலேருந்து நான் இதை நோட் பண்ணிட்டு இருக்கேன். அந்த கரெக்டாக மார்ச், ஏப்ரல், மே அந்த சீசன்ல இருக்கக்கூடிய பொசிஷன்ல இருந்து அடுத்து அப் ட்ரெண்ட் உருவாகுது. இந்த ட்ரெண்ட் ஏன் உருவாகுதுன்னு டெக்னிக்கலுக்குலாம் போக வேண்டாம். நான் அதுக்கெல்லாம் நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது, அதெல்லாம் நம்ம அப்புறம் வேற வேற வீடியோவில் பார்ப்போம். இப்போ புரிஞ்சிக்க வேண்டியது மார்ச், ஏப்ரல், மேல ஏன் நான் பணத்தை உள்ளே கொண்டு வந்தேங்கிறதுக்கு நான் காட்டுறேன். இப்போ நான் 5 வருஷம் ரெக்கார்டும் காட்டுறேன் பாருங்க. இதே எஸ்பிஐ போன 5 வருஷமா அந்த நான் எங்க வந்து மார்க் பண்ணியிருக்கிறேனோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மேலே வளரும். ஒவ்வொரு தடவையும் கவனிங்க, ஒரு 10 தடவையில 2 தடவை மிஸ் ஆனா கூட அந்த 2 தடவை மிஸ் ஆகிறது கூட அடுத்தடுத்த வருஷத்துல கவர் பண்ணிட்டு போயிடும். இவ்வளவுதான். இந்த கரெக்டான இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை இந்த சீசன்ல பண்ணீங்கன்னா உங்களுக்கு சேஃபா இந்த உங்களுடைய சூழ்நிலை, உங்களுடைய ட்ரீ இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிற ட்ரீயை நீங்கள் அழகாக பத்தினா போல வளர்த்துட்டு போகலாம். இதே ஆர்டர் ஒருவேளை இப்போ எஸ்பிஐல நீங்கள் சொல்கிற மாதிரி கரெக்ட், ஒவ்வொரு 21வது வருஷம் 22, 23, 24, 25ங்கிறதுக்கு இந்த க்ரோத் இருக்கு. இது வந்து இந்த ப்ராடக்ட், இந்த ஸ்டாக்கை பற்றி நான் அனலைஸ் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு ஸ்டாக் ஐசிஐசியும் சரி, ஹெச்டிஎஃப்சியும் சரி, இது எல்லாமே இந்த ஆர்டரில் தான் வருது. அதனால நீங்கள் இதை ஃபாலோ பண்ணாலே போதும். நீங்கள் எல்லா மாசமும் இன்வெஸ்ட் பண்ணுறதை விட இந்த 3 மாசத்துல இன்வெஸ்ட் பண்ணுறது பெஸ்ட்டுங்கிறது என்னுடைய ஐடியா. ஏன்னா எல்லா இடத்துலையும் இன்வெஸ்ட் பண்ணி கண்ணா பின்னான்னு உங்களுடைய ரிட்டர்ன்ஸை மிஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த 3 மாதங்கிறது சேஃப் லேண்டிங் அப்படிங்கிறது. ஓகே, ஒருவேளை இப்படி பார்க்கலாம், நிஃப்டிலையும் இதே மாதிரி இம்பாக்ட் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிஃப்டிலையும் இருக்கும். ஸோ நிஃப்டியும் லாஸ்ட் 5 வருஷம் எடுத்து பாருங்க அப்படிங்கிறது சென்டர் பண்ணி இப்போ 5 நான் ரவுண்ட் பண்ணியிருக்கேன்னா March, April, May, March, April, May, March, April, May, நீங்களே செக் பண்ணுங்க நிஃப்டி எப்படி இருக்குன்ட்டு. இது நான் 5 வருஷம் ரெக்கார்டு இல்லை, 20 வருஷம் ரெக்கார்டு எடுத்து பார்த்தீங்கன்னாலும் கிட்டத்தட்ட இப்படி தான் இருக்கும். சரி, எந்த காலத்திலையும் Stock Market உங்களை கைவிடாது. நாம் அதை அணுகும் விதம்தான் தவறு. நான் பல தடவை சொல்லியிருக்கேன், Stock Market உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை உருவாக்கும். ஆனால் நாம தான் என்ன பண்றோம்னா அது கூட போய் முட்டி சண்டை போட்டுட்டு இருக்கோம்.
சரிங்களா? இன்ட்ராடேங்கிற மாதிரி நம்ம தினக்கூலிகளாக மாறிக்கிட்டு இருக்கோம். அப்படிலாம் பண்ணக்கூடாது. அப்போ நீங்கள் உங்களுக்கு ஆக்ஷனே பாருங்கள், 3 ஆக்ஷன் தான். வருஷத்துலேயே 3 தடவை தான் நீங்கள் இதில் டிரான்சாக்ஷன் பண்ண போகிறீங்க. 12 மாதம் சேர்த்து வைக்க போகிறீங்க, 3 மாதத்துல இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க. இதை ரெகுலராக பண்ணுங்க. இதில் ஏதாவது சேஞ்சஸ் இருந்தால் நான் வீடியோவில் சொல்லுவேன், இது வேண்டாம், இப்படி மாற்றிக்கலாம், இது சேஞ்சஸ் பண்ணிக்கலாம்னு. பயப்பட வேண்டாம், நீ தைரியமாக உள்ளே போங்க. நான் இதில் மாற்றுவேன்ற நம்பிக்கைலாம் எனக்கு கிடையாது. நான் போன 20 வருஷம் ரெக்கார்ட்லேருந்தே சொல்கிறேன், நான் மாற்ற மாட்டேன். 99.999% நான் மாற்ற மாட்டேன். ஒருவேளை சேஞ்சஸ் வந்தாலும் நான் உங்களுக்கு சொல்லுவேன்னு நான் சொல்ல வரேன். ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக நான் சொல்லியிருக்கேன், ஹவுஸ் ஒய்ஃபுங்கிறவங்க தன்னுடைய எவ்வளோ கெப்பாசிட்டியை மறைச்சி பாவம் இந்த குடும்பத்துக்காக ஏதோ ஒரு விஷயத்துக்காக நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணி வரோம். சரிங்களா? அதுக்காக நம்மளுடைய வாழ்க்கையே இழந்துடணும்னு அப்படின்னு கிடையாது. நம்மளுடைய அறிவை பயன்படுத்தி நம்மளுடைய கேலிபரை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு இது பெஸ்ட் சோர்ஸ் இந்த Stock Market. இதில் ஒழுங்காக நீங்கள் வேலை செஞ்சு இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா, ப்ராஃபிட் எடுத்தீங்கன்னா, வெளியே நம்ம நடந்து போகும்போது நமக்கு ஒரு பெருமையாக அந்த அந்த கர்வம் இருக்கு பாருங்க, அப்படி நடந்து போகணும். அந்த ப்ரைடு, அது ஆக்சுவலாக ப்ரைடோடு நடந்து போகணும். அப்போது இந்த கான்ஃபிடென்ஸ் உங்களுக்கு வரணும் அப்படின்னா நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃப் இல்லைங்கிறத நீங்கள் முடிவு பண்ணணும். அதுக்கான வேலை தான் இதெல்லாமே. சும்மா நானும் இருக்கேன், 10ஓட 11ஆ இருக்கேன் தயவு செஞ்சு இருக்காது. Create a wealth, gain a knowledge, இவ்வளோதான். சரிங்களா? குழந்தைங்களுக்கு சொல்கிற மாதிரி ஒரு ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டு இருக்கேன். டெக்னிக்கல் கான்செப்ட்ஸ் எதுவுமே நான் பேச மாட்டேன் என் வீடியோவில், என்றைக்குமே பேச மாட்டேன். சரிங்களா? என்றைக்குமே பேச மாட்டேன். உங்களுக்கு புரிகின்ற மொழியில், உங்களுக்கு புரிகின்ற வகையில் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணுன்றது என்னோட அஜெண்டா. அதனால தான் ஏதாவது கேண்டில் ஸ்டிக் பற்றி பேசுகிறேன்னா, ரேட் கட் பற்றி பேசுகிறேன்னா எதுவும் பேச மாட்டேன். அதெல்லாம் நம்ம வேலையே கிடையாது. எல்லா காலத்துலையும் எல்லா பிரச்சனையும் மார்க்கெட்டில் இருக்குங்க. அதுக்கெல்லாம் நம்ம வந்து அசரக்கூடாது, அசராமல் செயல்படணும். நம்ம வீட்டில் நம்மளுடைய ஹஸ்பண்டோ நம்ம மாமியாரோ நம்மளுடைய குடும்பத்தில் இருக்கிற யாராக இருந்தாலும் சரி, வெளியே போய் நம்மளை பெருமையாக சொல்லணும். அவங்களும் நம்மகிட்ட பணம் கேட்க போகிறதில்ல. ஆனால் என்னுடைய மருமக, என் மனைவி இந்த மாதிரி ஸ்டாக் மார்க்கெட்டை இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, நல்ல ரிட்டர்ன்ஸ் எடுத்திருக்காங்க, இவ்வளோ ரூபாய் போட்டிருக்காங்க, இந்த மாதிரி டெய்லி ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னு கௌரவமாக வெளியே போய் சொல்லுவாங்க. நம்மளை பற்றி எப்படி பேசணும் அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணி உருவாக்குங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் எல்லாருமே பெஸ்ட்டு இன்வெஸ்டராக மாறுவீங்க. அதுக்கு முன்னாடி இப்போ ஸ்டார்ட் பண்ணுங்க. சரியா? ஓகே, அடுத்தது ஒரு வீடியோவில் நம்ம வந்து என்ன பேச போகிறோம்னா, யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா, அதுக்கப்புறம் ஐடிபிஐ, இந்த ரெண்டு ஸ்டாக்கை அனலைஸ் பண்ணி இந்த ஸ்டாக்கை நம்ம வாங்கலாமா, இல்லை வச்சிருந்தா வச்சிருக்கலாமா? ஏன்னா நிறைய பேர் வச்சிருப்பீங்க, இல்லை நிறைய பேர் வாங்கணும்னு நினைச்சிருப்பீங்க. இப்போ என்ன ஸ்டேஜ் இருக்கு, அடுத்த 3 வருஷத்துக்கு இது எப்படி போக போகுது அப்படிங்கிற பேசிக் அனாலிசிஸ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். நான் ஏற்கனவே சொன்னேன், லைக் பண்ணாமல் இருந்தீங்கன்னா லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு காசு பணம் அப்படி கொடுத்து உதவி செய்யறதை விட இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் ஐடியா கொடுத்து உதவி செஞ்சீங்கன்னா அவங்க லைஃப்பில் மேலே வரதுக்கு வாய்ப்பாக இருக்கும். சரிங்களா? அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.